மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்ட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க கடந்த 2022ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் 14 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் பல்வேறு தரப்பினரிடமும் கருத்துகள் கேட்டறிந்து கல்விக் கொள்கையை வடிவமைத்தனர். அதன்படி மாநில கல்விக் கொள்கை அறிக்கை உயர்கல்வி, பள்ளிக்கல்வி என தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக பள்ளிக்கல்விக்கான அறிக்கையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்விக் கொள்கையை வெளியிட்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் இருமொழி கொள்கையில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். கல்வியில் உள்ள பாகுபாட்டை நீக்குவோம் என்ற அவர், கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானது என்றும் சமத்துவ கல்வியை உருவாக்குவோம் என்றும் கூறினார்.
ஒரு வரியில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி, இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய கல்விக் கொள்கை. பள்ளிகள் எல்லோருக்குமானது, அங்க யாருக்கும் தடை இல்லை, தடுக்கப்படவும் விடமாட்டோம், யாரும் புறக்கணிக்கப்படக்கூடாது. கல்வி பாகுபாட்டை நீக்குவோம். நீங்க விரும்புகிற கல்வியை பெறுவதற்கான வாசலை நம்ம கல்விக் கொள்கை திறந்து வைக்கும். சமத்துவ கல்வியை உருவாக்குவோம். அறிவு கல்வியை அறிமுகம் செய்வோம். முக்கியமா அது பகுத்தறிவு கல்வியாக இருக்கும். அறிவியலுக்கு புறமான பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளில் நுழைய அனுமதிக்க மாட்டோம்.
தமிழக அரசால் இன்று வெளியிடப்பட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் சாத்தியம் உள்ள திட்டங்கள் நடப்பு கல்வியாண்டிலேயே நடைமுறைப்படுத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.